எவ்வளவு நேரம் ஆக்குது அந்த மகேஷ்? அப்ப அவனுக்கு என் மேல பாசமும் இல்ல, ஒரு மண்ணும் இல்ல. ஆத்தாடி, இவ கோபத்துல இருக்காளோ? மண்டைய பார்த்து கண்டுபிடிக்காம இருந்தா என்ன கேவலமெல்லாம் இருக்கும். ஒருவேளை என் தலைய பத்தி என்ன பிடிக்கலன்னு சொல்லிட்டா நான் என்ன பண்ணுவேன்? பரவாயில்ல, அவ கோவப்பட்டு என்கிட்ட பேசாம இருக்கிறதுக்கு என்ன ஆனாலும் அவ கிட்ட இன்னைக்கு போயிடணும். கிட்ட போவோம். நம்மள அப்போ ஒரு பொருட்டாவே அவன் மதிக்கல. என்னை ஒரு மனுஷியாவே மதிச்சிருந்தா அவன் வந்திருப்பான். சு- சுருதி, யார் வேணும்? யார் வேணும்? சு- சுருதி, ம- ம- மகேஷ் கண்டுபிடிக்க மாட்டியா? மகேஷ், மகேஷா அசிங்கமா இருக்கு. மகேஷுக்கு அழகாட்டு ஊதா கலர்ல ஹேர் உண்டு. உனக்கு ஒண்ணுமே இல்ல. Go man, you who are you? இதுக்கு தான் வெளியூர்ல போய் படிக்காத படிக்காதன்னு. தப்பு தப்பா இங்கிலீஷ்ல ம- ம- மகேஷ் தாண்டி சத்தியமா. சுருதி தானே உன் பேரு? சுரு சுருதி சுருதி. மகேஷ் தான் இப்படி பாட்டு பாடுவான். ஆனா நீ அசிங்கமா இருக்க, மண்டையில முடி இல்லாம. மகேஷ் இல்ல, நீ யார்? நீ போங்க தள்ளி. சுருதி சுரு சுரு கண்ணாலே காதலை சொன்னாலே சுரு.
அகர முதல் அகரம் அ- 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 அகர முதல எழுத்தெல்லாம் அ- அ- ஆதி பகவன் முதற்றே உலகு. கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக. உடுக்கை இடங்கந்து கைவிலாங்கி இருக்கன் கலவதாம் நட்பு. ஐயோ, மூணு தானே ஆச்சு, மூணு தானே ஆச்சு. ஐயோ, இன்னொரு ஐம்பதாவது படிக்கணுமே.
இது என்ன அதிசய வாக்கில்? இப்ப ரெண்டு நாளா புக்கும் கையுமா அலைய? என்ன
ஏம்மா, இப்ப எனக்கு கவர்மெண்ட் வேலைக்கு படிச்சிட்டு இருக்கேன். நின்னு நீ குழப்பாதம்மா. அஹ் அகழ்வாரை தாங்கும் நிலம் போல தம்மை இகழ்வார் பொறுத்தல் தலை. செய் நெஞ்சி கொண்டார்க்கு முய்வுண்டா முய்வில்லை. செய் நெஞ்சி ஐயோ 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 உய் உ- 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 வ- வ- உன் நெஞ்சி ஐயோ.
ஏடி, என்னதுக்கு கவர்மெண்ட் வேலையா? மூணு வருஷமா அந்த கவர்மெண்ட் வேலை எது, கவர்மெண்ட் வேலை எதுன்னு சொல்லிக்கிட்டு தான் திரிய. நானும் ஊர் ஃபுல்லா கொட்டடிக்கை தான் மிச்சம். ஏடி, இந்த தடவை கவர்மெண்ட் வேலை கேட்டு படிச்சிட்டு இருக்க, கிடைச்சிருமா? என்னைக்கு? நாளைக்கு அப்பாயின்மெண்ட்.
ஏம்மா, நீ உழத்திட்டு இருக்காத, நீ அங்க தள்ளி போம்மா. நீ என்ன இது? கவர்மெண்ட் வேலை இல்ல, எக்ஸாம். ஆமா, என் ஆதார் கார்டு எங்க?
ஏட்டி, ஆதார் கார்டெல்லாம் கேட்க அம்மைய ஏமாத்த பக்கியா எஸ்ஸாம்னு? ஏட்டி கள்ளிட்டி, நீ எஸ்ஸாம் இல்ல, வேலைக்கு ஐடி ப்ரூஃபுக்கு தானே கேட்க.
ஏம்மா, எக்ஸாம் வேலையை குழப்பாதம்மா. எக்ஸாம்ல பாஸ் ஆனாதான் வேலை கிடைக்கும். மூணு வருஷம் நான் எக்ஸாமுக்கு தான் போயிட்டு இருக்கேன், வேலைக்கு போகல.
எஸ்ஸாம் பரிச்சைதான் அப்ப மூணு வருஷமா இருந்து மினிக்கிட்டு கிடந்திருக்கியாங்கும். பரிச்சையை வச்சுக்கிட்டு தான் என் மவளுக்கு மூணு வருஷத்துக்கு முன்னாடி இருந்து நான் ஒவ்வொரு தட்டியா கவர்மெண்ட் வேலை கிடைக்கும் கவர்மெண்ட் வேலைக்குன்னு ராமாயணம் பாடிட்டு இருந்திருக்கேன். ம் சரி, இந்த பரீட்சையில கிடைக்குமா எப்படி? இல்ல நாலாவது வருஷம் எக்ஸாம் எழுதுவியா? படிச்சுட்டு இருக்கேன், கிடைச்சா கிடைக்கும், கிடைக்கலன்னா அடுத்த வருஷம் எழுதுவேன். ஆ, எங்கேயாவது கொண்டு போய் படிக்க வைங்கன்னா அது படிக்க வைக்காதியோ. சும்மா வீட்ல இருந்து படிச்சா எப்படி மண்டையில ஏறும்? அதுக்கெல்லாம் சென்டர் உண்டு, அங்க பைசா கொடுத்து படிச்சு மண்டையில ஏத்திக்கிடணும். சரி, ஆதார் கார்டு எங்க? ஆதார் கார்டு நான் வந்து ஆதார கொண்டு அந்த டிராயர்ல இருக்கும்னு நினைக்கல, பீரோல இருக்கும்னு நினைக்கேன், தெரியலையே. டிராயர்ல பீரோ மேசைக்கு மேல பத்தியா? இல்ல அம்மா துணி வச்சிருப்பேன், வந்து இடுக்குள்ள ஒரு பர்ஸ் வச்சிருப்பேன், அந்த பர்சுக்குள்ள பத்தியா? அங்கனதான் எங்க இருக்கு, தேடி பருப்பா.
எம்மா கொஞ்சம் எடுத்து தாமா, நான் படிச்சிட்டு இருக்கேம்மா.
பாத்துட்டு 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 சொல்லுவேன். நாளைக்கு கொண்டு போகணும், தேடி சீக்கிரம் எடு, காலையில ஏழு மணிக்கு கிளம்பணும். முத படி, படிச்சுட்டு நான் தேடிட்டு.
செய் நஞ்சி கொண்டாருக்கும் உய்வுண்டாம் உய்வில்லை என் நெஞ்சு ஐயோ என் நெஞ்சு ஐயோ என்ன செய் நஞ்சி தானே வரும். கடவுளே, இந்த திருக்குறள் மட்டும் ஏன் என் மண்டையில ஏறவே மாட்டுக்கு? என்ன கஷ்டமா இருக்கு தமிழ் படிக்கிறதுக்கு. திடீர்னு பார்த்தா வினை முத்துங்காவோ, திடீர்னு பார்த்தா அதை முத்துங்காவோ, இதை முத்துங்க, என்னத்தைய முத்திக்கிட்டு நான் எழுதுறதுக்கு? மண்டையில ஏத்தி விடு கடவுளே, கடவுளே, எப்படியாவது இந்த அட்டம்ப்ட்ல எனக்கு கிடைச்சிடணும் கடவுளே.
காத்து வாங்க போனேன் ஒரு கவிதை வாங்கி வந்தேன், காத்து வாங்க போனேன்.
விஏ ஆயிருட்டி, விஏ ஆனா வாழ்க்கையே செட்டில் ஆயிரும்.
ஆ சரிம்மா.
எது என்னட்டி வீவ வரறா? எது இந்த வீட்டுக்கு பட்டா எழுதி கேட்கணும் மட்டும் நான் இருக்கமுல அந்த வீட்டுக்கு வந்திருக்காரா ஊர்ல?
என்ன பாட்டி விவோ வரல? என் மொவா கவர்மெண்ட் பரிச்சை எழுதிருக்காளா, விவோவா ஆவ போறா. இன்னும் கொஞ்சம் நல்லா ஊருக்கே விவோவா இவ தான் வருவா. அதை தான் சொல்லிக்கிட்டே போனேன்.
என்னட்டி சொல்லுங்க உன் மவளாட்டி வீவா வில்லேஜ் ஆபீசரா? என் பேகில போ ஒரு வார்த்தை சொல்லிட்டு சக்கரை எடுத்து வாயில கட்டிட்டு போங்க. எட்டு வேலை கிடைச்சுட்டா? எட்டு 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 பதவியில வந்து நான் ஆச்சுக்கு இந்த வீட்டுக்கு பட்டா மட்டும் போட்டு தந்துருங்கட்டி.
போட்டு தருவாச்சி, நீங்க கவலைப்படாதீங்க. வேலை இன்னும் கிடைக்கல, வேலை கிடைச்சிரும் கன்ஃபார்மா. என் மொவ படிச்சுக்கிட்டு இருக்கா, கன்ஃபார்ம் வேலை கிடைக்காச்சி. உங்களுக்கு பட்டாதானே எல்லாம் என் மொவா செஞ்சு தருவா. செஞ்சு கொடுப்பேலாமா?
ஆமா ஆமா, செஞ்சு கொடுப்பேன்.
சரியாச்சி, எனக்கு நிறைய வேலை இருக்கு. கால் டிக்கெட்லாம் இப்ப எடுக்க போகணும், நான் போறேன்.
கால டிக்கெட்டா? அது என்னது? என்னத்தெல்லாமா இங்கிலீஷ்ல சொல்லுங்க. அப்ப வில்லேஜ் ஆபீசர் ஆயிட்டாளா? ஏ ஆத்தாடி அத்தா பாத்தியா, எல்லா வேலையும் எல்லா படிச்சு எல்லா வேலைக்கும் போறாளுவா. இந்த பத்து நாள் இம்மாவா போயிருக்காளா பாரு. அந்த பிள்ளை போனாலும் என்னவா செய்யும்? இந்த ஜவச்சு மொழி நமக்கு எனக்கு செய்வா? பட்டா வாங்கி தருவாளா, கொட்டா வாங்கி தருவா, கொட்டாய். பத்து நாள் எங்க போனாலும் கூட போன மட்டும் சொல்லுவோம். எப்படி கடந்தவன் இன்னைக்கு வில்லேஜ் ஆபீசரு. நம்ம தான் மண்ணை படிக்கிட்டு கல்லை எண்ணிக்கிட்டு கிடக்கும்.
சுகமான வெண்ணிலாவே சுருதியை பார்த்ததாரோ, சூடு வைத்து எங்க அம்மா அடித்தும் சுருதி பின்னால் வந்தது மயிர் போனாலும் உயிர் போகாதடி சுருதி, உனக்காக நான் இருப்பேனடி. எங்கனையும் கொண்டு வச்சு நம்ம உயிரை போட்டு வாங்காத. ஏடி, ஆதார் கார்டு எங்கிட்டி வச்சிருக்க? சவனமான வேலையை செய்யவா இவளுக்கு ஆதாரையும் மோரையும் தேடவான்னு தெரியல. ஊர்பட்ட வேலை அங்க பாத்திரம் அப்படி அடைஞ்சு கிடக்கு. எல்லாத்தையும் கழுவி புறக்கணும். இதுல ஆதாரம் வேற தேடணுமா? இறங்கி வந்து தேடிட்டி.
எது பதினாலு எது
எங்க அம்மா உள்ள இருக்காச்சி, ரூமுக்குள்ள போங்க. இப்ப இவளா ராசிரி ஆதார் தான் கொண்டு போகணுமா? ஓட்டர் ஐடி வேணுமா? ஏம்மா எதையாவது ஒண்ணு தாமா.
எது என்ன எப்படி படிச்சுட்டு இருக்க?
ஏச்சி நாளைக்கு பரீட்சை இருக்காச்சி, அதுக்கு படிச்சிட்டு இருக்கேன். எங்க அம்மா அந்த ஆதார் கார்டை காணலங்க, கொஞ்சம் தேடி பார்த்து கொடுங்காச்சி.
என்ன படிச்சுட்டு? எது கவர்மெண்ட் பரீட்சையா? எது நம்ம லீலா இருக்காளாட்டி சீமாட்டி அவ மோவ ஏதோ கவர்மெண்ட் வாவு வாவா விவோ வாவாயிட்டாளா மட்டி அப்படியா?
பரீட்சையே இப்பதான் நடக்க, அதுக்கு முன்னாடி விவோவா ஒண்ணு ஆவல. பரீட்சை இப்பதான் நடக்க, அதுக்கு தான் நானும் படிச்சிட்டு இருக்கேன்.
அப்படியாட்டி சவட்டு போய் நடிச்சுட்டு போயிட்டு அட பியாய எடுப்பா. நான் வேற அவள்கிட்ட காலில் விழாத குறைய வீட்டு பட்டாவை சரி பண்ணி தான் வேற சொல்லிட்ட மட்டும் அசிங்கமா இல்லாம சி இது தெரியாம அவள்கிட்ட போய் சொல்லிட்டேனே. சரி எட்டு நீ படிச்சு அப்படி விவோ வில்லேஜ் ஆஃபீஸர் ஆயிடுவியாட்டி.
படிக்கணாச்சி, படிச்சு படிச்சு எழுதுனாதான் கிடைக்கும். ஒரே இதுல கிடைக்காது. தள்ளுங்க, நான் படிச்சுட்டு. என் நெஞ்சி கொண்டார்க்கும் உய் உண்டா முயின்வில்லை செய் நெஞ்சி வாய்க்க பெறேன்.
பரவாயில்ல, நல்லா தான் படிக்கா.
எங்க வச்சு தொலைஞ்சாலும் உயிரெல்லாம் எடுத்தாலுவா.
எது
ஆதார் கார்டை களைஞ்சு போட்டாச்சு, எங்க இருக்குன்னு தெரியல. எப்பா எனக்கு அங்க ஊர்பட்ட பாத்திரமும் நாலு பாக்கெட் துணியையும் முக்கி வச்சுட்டு வந்திருக்கேன். எனக்கு ஆதார் கார்டை தேடவங்க எனக்கு கோபம் அப்படி மண்டை உச்சிக்கு வருது ஆச்சி.
ஏ பியாஜ் எடுப்பாள எட்டு உன் மொவ சாதாரணப்பட்ட படிப்பாட்டி படிக்கா. ஆதாரம் மோரையோ எல்லாத்தையும் தேடி கையில எடுத்து கொடு.
ஏன் ஆச்சி என்ன சொல்லுதியா? இப்ப பரீட்சை எழுத போறேன் நான். ஏன் என்ன கலெக்டர் ஆக போறா?
எட்டு கலெக்டர் ஆனாலும் ஆயிரம் வாட்டி அப்படிப்பட்ட பரிச்ச கவர்மெண்ட் உத்தியோகம். லீலா வந்தா மொவளை குட்டிக்கிட்டு ஆட்டுக்கிட்டு என்னன்னு கேட்டா மொவ வில்லேஜ் ஆபீசர் ஆக போறேன்னு மினிக்கிட்டு போறான். அவளை இந்த மாய பறிச்சு தான் நாளைக்கு எழுத போறான். எழுதுறதுக்கு முன்னாடி அங்க மினிக்கிட்டு போறான். சொல்லு கேளு, மொவளை இப்பவுமே சொல்லி வச்சுக்கோட்டி எப்படியாவது படி படி படிக்க வையவள. கவர்மெண்ட் உத்தியோகத்துல நின்னு கையெழுத்து போட்டு பணம் வரும்போது தெரியும் உனக்கு.
ஆமா ஆமா ஆச்சி, அது சரிதான். சரி சரி சரி, நான் புரியாம இவ்வளவு நேரம் கிடந்தால்ட்டு அடியை போட்டு கிடந்தேன்.
உனக்கு என்ன மாயம்தான் புரியும். பா அவளுக்கு என்ன வேணும்னு கேட்டு எடுத்து கூட சண்டை போடாட்டி எட்டி அவ பறிக்கல படிச்சு எட்டி வீயாவா ஆயிட்டான்னு வாங்கிட்டி ஆச்சி கண்டு வீட்டு பத்திரத்தை சரி பண்ணி தந்துருவா. பத்திரம் கடைச்சின்னு வை வீட்டுல எப்படியாவது கடை தொடச்ச வாங்கி மாடி வீடு கட்டி மட்டும் மேல நீ இருந்துக்கோ, கீழே ஆச்சி இருந்துக்கிடுங்க.
என்ன ஆச்சி சொல்லுது? சத்தியத்துக்கா மட்டுப்பா வீட்டுல எனக்கு மேல இடம் தந்துருவீங்க. வாடகை கேப்பிய இவ்வளவுக்கு நாலாயிரம் ரூபாய் கொடுத்தா உங்களுக்கு ஏழாயிரம் ரூபாய் தரணும்.
ஏன் பியாஜ் எடுப்பால எட்டி உன் மவ பட்டாவை எனக்கு சரி பண்ணி தந்துட்டான்னு வை. நான் என்ன இதுக்கு வந்து வாடகை கேட்க போறேன்? நீ மகாராணியாட்டு மேல இருந்து கொட்டி பா. உன் மவட்ட எனக்கும் சொல்லி எப்படியாவது வில்லேஜ் ஆபீசர் ஆக சொல்லிரு.
தள்ளுங்க.
எப்படியா எனக்கு என் வீட்டு பட்டாவை மட்டும் சரி பண்ணி தந்துருங்கட்டி.
முத்துலட்சுமி ரெட்டி ஆயிரத்தி எண்ணூத்தி அறுபத்தி மூணுல வந்து அ, பதவியேற்கும் போது அப்ப இருந்தவர் வந்து, ஐயோ என்னது இது கடவுளே, என்னத்தே மண்டல எத்தனையே தெரியலையே.
எட்டி எங்க அம்மா எட்டி.
ஏன் நல்லா தானே இருந்த?
எட்டி எட்டி கவர்மெண்ட் வேலை படிச்சு எட்டி நீ இந்த பரீட்சையில பாஸ் ஆகி வில்லேஜ் வில்லேஜ் ஆபீசர் ஆயிட்டேன்னு வையி, எட்டி மட்டுப்பா வீட்ல மாடியில நம்ம இருந்துக்கிடலாம், கீழே ஆச்சி இருந்துக்கிடுவாங்களாம் டி.
அப்படியா? சரி சரி போ, நான் படிக்கட்டு.
என்னடி இப்படி சொல்லுத? அம்மா எவ்வளவு உற்சாகத்தோட சொல்லுது. எட்டி படிச்சு வில்லேஜ் ஆபீசர் ஆயிருவியா?
எம்மா பரிச்சதாம்மா எழுதுத, நீ ஊர் ஃபுல்லா போய் கொட்டை அடிச்சிடாத தயவு செஞ்சு. இந்த அட்டம்ப்டா அடுத்த அட்டம்ப்டான்னு தெரியல, ஆனா எப்படியாவது நான் ஏதாவது ஒரு சத்து பாஸ் ஆயிருவேன் மணி, என்னைய போட்டு குழப்பாதம்மா.
ஏட்டி எவ்வளவு குழப்பாதட்டி.
நீங்க தானே ஆச்சி சொல்ல சொன்னீங்க அவள்கிட்ட, அதான் சொல்லிட்டு இருக்கேன்.
ஏட்டி குழப்பாதட்டி. சரி படிக்கட்டு படிக்கட்டு.
சரிட்டி சரிட்டி படிச்சிட்டு படிச்சிட்டு எப்படியாவது கவர்மெண்ட் உத்தியோகத்துக்கு போயிருட்டி. அம்மைக்கு அதுதான் மட்டும் கடைசி ஆசை.
சரி நீ போன படிக்கிட்டு போ.
போயிட்டு வர பெரியாச்சி, வாங்க கோயிலுக்கு போய் மாலை வாங்கி கொடுத்துட்டு வருவோம்.
ஐயோ
ஐயோ
ஏமாட்டி நீ ஏமாட்டி காலு தரையில படாம வார.
இல்லாச்சி, நாளைக்கு பரீட்சை எழுதக்கூடிய ஆளுது பெஸ்ட் சொல்லல. என் மக்கள் கவர்மெண்ட் பரீட்சை எழுதக்கூடிய எல்லா ஆளுது பெஸ்ட். எல்லாரும் நல்ல பரீட்சை எழுதுங்க, எல்லாருக்கும் வேலை கிடைக்கணும்னு நினைச்சு பரீட்சை எழுதுங்கன்னா, படிக்காம இருந்தேன் அடுத்த தடவை படிச்சு நல்ல மார்க் எடுத்துருங்க. சரியா ஏசி? நீங்களும் சொல்லிருங்க.
எடி எல்லாம் பரிச்சை எழுதக்கூடிய எல்லாரும் நல்லா பரிச்சை எழுதுங்கட்டி. தம்பி மாருவோ தங்கச்சி மாருவோ எல்லாரும் பேச்சி மாருவோ பேர மாருவோ எல்லாரும் எப்படியாச்சும் கவர்மெண்ட் உத்தியோகத்துல போயிருங்க. யாரு போனாலும் எனக்கு அந்த பட்டா மட்டும் சரி பண்ணி தந்துருங்கண்ணா. வீடு ஓட்டல கிரீவு. சரி வா கோயிலுக்கு போயிட்டு வருவோம்.
எல்லாருக்கும் சேர்த்தே கும்பிட்டுட்டு வந்துருவோம்.
ஆமாட்டி போப்பா, யாராவது எனக்கு பட்டாவை சரி பண்ணி தராமலா இருக்க போறா.
ஐயோ கடவுளே, பரீட்சை எழுதுறது கூட பயம் இல்லை, இதுவெல்லாம் நம்ம மேல வச்சிருக்க நம்பிக்கையை பார்த்தா தான் வயிற்றுக்குள்ள என்னெல்லாமோ கலக்குவு. சரி படிப்போம். அகர முதல எழுத்தெல்லாம் அஜச்சு. ஐயோ முத்துலட்சுமி ரெட்டி வந்து ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி மூணாம் தேதி மூணாவது வருஷத்துல அரியணை ஏறும்போது யார் அங்க வந்து மைசூர் மகாராஜா வந்து யாரு மைசூர் மகாராஜாவை எப்படி சொல்லுவாங்க, அவருக்கு பேர் மறந்து போச்சு. ஐயோ.